ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏப்ரல் 2 அன்னைக்கு வருது. ஏப்ரல் 1ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்களும் வந்து பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்ன விவரம் தெரிஞ்சுக்கணும்னா ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லைன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நம்ம டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். கோரிக்கை அனுப்பும்போது எந்த ஊர்லேருந்து நீங்கள் பெயர்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஊர் பெயர் அவசியம் போட்டு அனுப்பணும். அதை எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதீங்க. இன்றைக்கி வந்து ஒரு சகோதரர் ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க லாஸ்ட் டைமும் சக்ஸஸ் ஸ்டோரி சொன்னாங்க. அவங்களுக்கு செகண்டாக கொடுத்த ஒரு விஷயம் கூட நடந்துருச்சு, அவங்க பல வகையில் நன்மை அடைஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத சக்ஸஸ் ஸ்டோரியாக மறுபடியும் கூட கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இது ஒரு ஜாப்பனீஸ் மெத்தடுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக நிறைய பேர் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம். இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 150 இயர்ஸாக வந்து ஜாப்பனீஸ் எல்லாருமே வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிற ஒரு முறையாக வந்து இதை சொல்கிறாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பல வகையிலையும் அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறத இன்றைக்கி நாமளும் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு பூஜை மந்திரம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு வார்த்தை போதும். இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொன்னாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாகும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இது சொல்கிறக்க நம்ம என்ன பண்ணணும், அந்த வார்த்தை என்ன, என்ன மாதிரி ப்ரொசீஜரில் சொல்லணும், எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மேடம், நான் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன் மேடம். ஒவ்வொரு நவமூலிகைக்கும் நான் பணம் கட்டிட்டு வரேன் மேடம். எனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப மிராக்கலாக நடக்குது மேடம். 24 மணி நேரத்தில் எனக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுன்னு வேண்டிக்கிட்டேன் மேடம். கண்டிப்பாக அது வந்து நடத்தி கொடுத்துச்சு மேடம். 1.5 லட்ச ரூபா காலையிலே கூட கட்டிட்டு போயிட்டாங்க மேடம். நான் எதிர்பார்க்காத அமௌண்ட்டு மேடம். நான் நினச்சது அப்படியே நடத்தி கொடுத்துச்சு. வராகி தாய்க்கும் நன்றி மேடம். உங்களுக்கும் கோடான கோடி நன்றி மேடம். Thanks madam.
நன்றி பிரதர், எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது போல் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி வராகி அன்னைக்கிட்ட நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட சகோதரி ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே அந்த பிக்சர், இது வந்துட்டு அந்த பொண்ணு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறாங்க. சிஸ்டர், நான் வந்து வராகி அன்னையை வந்து வரைஞ்சிருக்கேன். அதுவும் ஃபஸ்ட் டைம் வராகி அன்னையை வரையணும்னு சொல்லி ட்ரை பண்ணதில் இந்த மாதிரி வராகி அன்னை வந்து எனக்கு வந்திருக்காங்க. நான் வரைஞ்ச ட்ராயிங் வந்து எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வீடியோலையும் காமிங்க சிஸ்டர், நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லி அந்த பொண்ணு அழகாக வரைஞ்சிருக்காங்க.
பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரி, உங்ககிட்ட காமிக்கலாமே அப்படின்னு. இந்த அருமையான வராகி அன்னை எப்படி இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு சொல்லுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் போடுற விஷயமெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் அவசியம் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் என்னங்கிறதுனா, இது வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் சாமி கும்பிடணும், மந்திரம் சொல்லணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எந்த ரூலுமே கிடையாது. அவ்வளோ சூப்பரான ஒரு மெத்தடுங்க. உட்கார்ந்த இடத்துலேருந்து டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர், டெய்லி கூட கிடையாது, வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் பர்டிகுலராக அந்த எந்த நாளுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த நாளில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், நீங்கள் நினைக்கிற விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இது எந்த விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்துட்டு பர்டிகுலராக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்க. நீங்கள் வெளியில் யாருக்காவது கடனாக கொடுத்த ஒரு பணமாக இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப நாளாக உங்களுக்கு வராமல் இழுத்தடிச்சிட்டு இருக்கிற ஒரு நபரால் கொடுக்க வேண்டிய பணமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணம் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த பணத்துக்காக வேண்டி நீங்கள் முயற்சி பண்ணலாம். சிலருக்கு வந்துட்டு இமீடியட்டாக பணம் வேணும். எனக்கு அடிக்கடி நான் மாற்றுறதே இந்த பண விஷயத்தில் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி மணி, 24 மணி நேரத்தில் எனக்கு ஒரு பணம் வேணும், இப்படி தான் எனக்கு வர சுச்சுவேஷனே வரும். அந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இது இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது. 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு பவர் அப்படின்னு காமிக்கும். அதோட பணம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அந்த பணத்துக்கு உண்டான ஒரு வழியை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். தொழிலில் இருக்கீங்க, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், அதுவும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், நல்ல ஒரு மணி ஃப்ளோ நாங்கள் பார்க்கணும், நல்ல ஒரு பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். அதுவும் வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டுங்க. அந்த 3 நாளும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், சரிங்களா? அந்த 3 நாட்கள் எப்போன்னு நான் சொல்லிட்டு என்ன மாதிரி விஷயம் இப்போ நம்ம செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். வாரத்தில் 3 நாள் சொன்னேன் இல்லைங்களா, அதில் முதல் நாள் வெனஸ்டே. இன்றைக்கி எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறனாலும் வாரத்தில் முதல் நாள் வெனஸ்டே ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரைடே அப்புறம் சண்டே, இந்த 3 நாள் மட்டும்தான். வெனஸ்டே, ஃப்ரைடே, சண்டே, இந்த 3 நாளுமே ராத்திரி நேரம், அதாவது அன்றைய நாள் முடியறக்குள்ளே, நல்லா நான் சொல்கிறத கவனிச்சுக்கோங்க, அன்றைய நாள் முடியறக்குள்ளே 11:30 to 12, அந்த அரை மணி நேரம், அன்றைய நாளுக்கான கடைசி அரை மணி நேரம் வரும் பார்த்தீங்களா, இந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணணும். இது வந்துட்டு ஒரு ஜாப்பனீஸ் மெத்தட். அது நான் சொன்னேன் இல்லைங்களா, பணம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணி கொடுக்கும். வர வேண்டிய பணமாக இருந்தாலும் வந்துடும், கொடுக்க வேண்டிய பணமாக இருந்தாலும் அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிஸ்னஸில் நல்ல பண வரவு அதிகரிக்கணும்னாலும் அதற்கான ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஸோ டோட்டலாக உங்களை அடுத்த கட்டத்துக்கு இந்த மெத்தட் கண்டிப்பாக கொண்டு போகும். ஜாப்பனீஸ் எல்லாம் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தி நிறைய விஷயத்த சாதிச்சிருக்காங்க, நிறைய விஷயத்தில் சக்ஸஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்ன பண்ணுமா, உங்களை அனாவசிய செலவு கூட பண்ண விடாதான். நீங்கள் ஏதாவது ஒரு செலவு பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது பணம் உங்ககிட்ட இருந்து போகுது, வீண் செலவாக போகுது, அனாவசிய செலவாகுதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்களே, அதை கூட உங்களை செய்ய விடாதான். அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் பணம் எடுக்கும் போது அதை செய்யலாமா வேண்டாமான்னு உங்களை யோசிக்க வைக்குமா இந்த முறை. அப்படிப்பட்ட ஒரு முறையை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நான் சொன்ன மாதிரி அந்த 3 நாட்கள், வாரத்தில் வர 3 நாட்கள் ராத்திரி 11:30 to 12 அரை மணி நேரங்க.
இந்த டைமுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பிளாஸ்டிக் டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சா கூட போதும். இல்லை நீங்கள் கண்ணாடி டம்ளர், மண் பாத்திரம் எதில் வேணாலும் சரி, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அமைதியாக ஏதோ ஒரு இடம், நீங்கள் உங்கள் பெட்ரூமில் உட்காந்து தான் நான் அமைதியாக உட்காந்து இந்த விஷயத்தை செய்ய முடியும்னா நீங்கள் பெட்ரூமில் கூட உட்காந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் செய்யலாம். வெளியில் திண்ணையில் கூட உட்காந்து செய்யலாம். இல்லையா மொட்டை மாடியில் போய் உட்காந்து செய்யலாம்னா நீங்கள் அங்கே கூட போய் உட்காந்து எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து இந்த முறையை செய்யலாம். பட் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் சொல்லித்தர இந்த வார்த்தை, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜாப்பனீஸில் இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுது. சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. 24 ஹவர்ஸில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்க போய் தான் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தை என்னங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வார்த்தை தான் ககேபோ ஷட். இந்த வார்த்தை தான், ஜஸ்ட் இந்த வார்த்தை மட்டும்தான் ககேபோ ஷட். நீங்கள் அந்த அரை மணி நேரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, ராத்திரி நேரம் வர 11:30 to 12, அந்த அரை மணி நேரம் நான் சொன்ன மாதிரி தண்ணியை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் வலது கையில் நல்லா கையில் அந்த பிடிச்சிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு ககேபோ ஷட் ககேபோ ஷட்னு ஒரு அரை மணி நேரம் இந்த வார்த்தையை நல்லா மனசுக்குள்ளே சொல்லலாம், இல்லை வாய் விட்டு சொல்லலாம். ஜஸ்ட் இந்த வார்த்தையை சொன்னால் மட்டும் போதுங்க. நீங்கள் சொன்னாலே இது நடத்தி காமிக்கும். அரை மணி நேரம் கண்டினியூவாக சொல்லணும், சரிங்களா? நான் சொன்ன மாதிரி எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் நீங்கள் இருக்கலாம். குளிக்கணும் குளிக்கல அப்படிலாம் கிடையாது, எந்த ரூலுமே கிடையாது. ஜஸ்ட் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இன்றைக்கி ராத்திரி நான் சொல்கிறேங்க, உங்கள் வீடியோ பார்த்துட்டேன், இன்றைக்கி ராத்திரி நான் ட்ரை பண்ண போகிறேன், நாளைக்கு காலையில் எனக்கு ஒரு பணம் வந்தே தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கன்ஃபார்மாக வந்து நடத்தி காட்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா வாட்டர் அப்படிங்கிறது பிரபஞ்சங்களில் பஞ்சபூதங்களில் ஒன்று அப்படிங்கிறனால அந்த வாட்டருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. எப்போவுமே தண்ணியை வச்சு செய்கிற முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய watermanifestation சொல்லுவாங்க, நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அதோடு சேர்த்து இந்த வார்த்தை கூடுதல் சக்தியை நமக்கு கொடுக்கறனால அவசியம் இந்த முறையை வந்து செஞ்சு பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பணம் தேவைப்படும், எமர்ஜென்சியாக தேவைப்படுது, இல்லை வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க அவசியம் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி வாரத்தில் 3 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. பல வருஷங்களாக உங்களுக்கு வராமல் இருக்க பணம் கூட ஈஸியாக வர்றதுக்கான இது ஒரு நல்ல வாய்ப்பு. அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நோட்டில் கூட எழுதலாங்க. ஒரு அரை மணி நேரம் வாய் விட்டு சொல்கிறதுக்கு பதிலாக எழுதலாமா அப்படின்னு டவுட் வரவங்களுக்கு அவசியம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எழுத கூட நீங்கள் செய்யலாம். அந்த அரை மணி நேரமும் இந்த வார்த்தையை எழுதுனா கூட போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் ஒரு மாற்றங்கிறது தெரியும், சரிங்களா? வாரத்தில் 3 நாள் ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஈஸின்னு நான் நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு முடிச்சுட்டு அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிருங்க, அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.